கிறிஸ்துவில் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவில கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை வெளிப்படுத்தல் ஒன்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனம். அந்த நாட்களில் மனுஷர்கள் சாவை தேடியும் அதை காணாதிருப்பார்கள். சாக வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள், சாவோ அவர்களுக்கு விலகி ஓடிப்போகும். அன்பானவர்களே, வேதத்தை வாசித்த போது இந்த வசனம் என்னுடைய மனதை வந்து ரொம்பவே பாதிச்சது. எதுக்காக இப்படி ஒரு வசனத்தை அவர் எழுதி வச்சிருக்கிறாரு? வேதத்தில் எதுக்காக இப்படி ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது? அந்த கா அந்த நாட்களில் சாவை தேடி மனுஷர்கள் எல்லாம் அலைவாங்க, தேடியும் கண்டடைய மாட்டாங்க, இப்படியெல்லாம் இருக்குதே, என்ன என்ன இப்படி ஒரு விஷயம் அப்படின்னா, கடவுள் மனிதனுக்கு கொடுக்கிற மரண தண்டனை அது. அதாவது எனக்கு வெளிப்படுத்தின விஷயத்தை நான் சொல்றேன். இந்த உலகத்துல நீதிமன்றம் இருக்கு, காவல் நிலையம் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுடைய குற்றத்திற்கும் குற்ற செயல்களுக்கும் தண்டனை விதிக்கும்படியாக இருக்கு. இப்போ கடவுள் நமக்கு ஒரு தண்டனை கொடுப்பார். நம்ம நினைக்கிறோம் கடவுள் வந்து நம்மளை மன்னிச்சு விட்டுருவாரு அப்படின்னு. மன்னிப்பார். ஒரு அளவுக்கு மேல அந்த குற்றங்கள் வந்து மன்னிக்க முடியாத குற்றமா இருக்கும். ஒரு சில குற்றங்கள் ம கடவுளே மன்னிக்க மாட்டார். நிறைய பேர் சொல்லுவாங்க, டேய் இதை செய்யாத, கடவுளே உன்னை மன்னிக்க மாட்டாரு அப்படிம்பாங்க. ஏன்னா மன்னிப்பு என்பது கடைசியாக நமக்கு யாரிடத்துலேருந்து வரும்னு கேட்டிங்கன்னா கடவுளிடத்துலேருந்து வரும். அவர் எல்லாத்தையுமே மன்னிக்கிறவர், அவரு கூட உன்னை மன்னிக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பாவம் இருக்கு. இப்போ அப்படிப்பட்ட பாவம் செய்கிற மனிதர்கள், இங்கே வேதத்தில் அழகா ஒரு வசனம், இந்த இந்த வசனத்துக்கு முன்பான வசனங்களை நான் வாசித்து பார்த்தேன். அங்கே என்ன சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா, பூமியின் புல்லையும் பசுமையான எந்த பூண்டையும் எந்த மரத்தையும் சேதப்படுத்தாமல் தங்கள் நெற்றிகளில் தேவனுடைய முத்திரையை தரித்திராத மனுஷரை மாத்திரம் சேதப்படுத்த அவைகளுக்கு உத்தரவு கொடுக்கப்பட்டது. கடைசி காலத்துல, அதாவது மனிதர்களுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய அந்த தேவதூதர்களுக்கு உத்தரவு கொடுக்கப்பட்டது. மேலும் அவர்களை கொலை செய்யும்படிக்கு அவர்களுக்கு உத்தரவு கொடுக்கப்படாமல், நீங்க போய் இந்தந்த மனுஷனை கொன்னுருங்க, இவனை கொன்று நீங்க தூக்கிட்டு வந்துருங்க, இவனை ஆன்மாவை தூக்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி உத்தரவு கொடுக்கப்படலை. ஐந்து மாதம் அளவும் அவர்களை வேதனைப்படுத்தும்படிக்கு உத்தரவு கொடுக்கப்பட்டது. அவனை வந்து இந்த மரண வேதனைப்படுத்து அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு உத்தரவு கொடுக்கப்பட்டது. அவைகள் செய்யும் வேதனை தேளானது.
மனுஷரை கொட்டும் போது உண்டாகும் வேதனையை போல இருக்கும். அதாவது அவர்கள் அந்த அந்த அவைகள் செய்வது வந்து செய்கிற வேதனை வந்து தேள்கள் வந்து மனுஷனை கொட்டுனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். சும்மா கட்டு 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 தேள் கொட்டுனது வந்து அனுபவங்கள் வந்து ஒரு சிலருக்கு இருக்கும். கிராமப்புறங்களில் இருக்கிறவங்களுக்கு, சுத்தபத்தம் இல்லாத வீடு வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த அனுபவம் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த வேதனை தேளானது ஒரு மனுஷனை கொட்டுனா எப்படி வலிக்குமோ அந்த மாதிரி இருக்குமோ அந்த வேதனை. அன்பானவர்களே, அப்ப நினைச்சு பாருங்க, ஒரு வேதனை ஒரு மனுஷனை வந்து துன்பப்படுத்துறப்போ அவன் வந்து என்ன நினைப்பான்னு கேட்டீங்கன்னா, ஐயோ இந்த வேதனையை தாங்க முடியலையே, இந்த கஷ்டத்தை தாங்க முடியலையே, இந்த துக்கத்தை தாங்க முடியலையே அப்படின்னு சொல்லி மனசால வரக்கூடிய வேதனையும் கஷ்டமும் துக்கமும் வேற. சரீர பிரகாரமா ஒரு சில விஷயங்கள் வரும். என்னன்னு கேட்டீங்கன்னா, வியாதி, கடுமையான வியாதி. இந்த வியாதியினால அவனால சாப்பிட முடியாது, எழுந்திருக்க முடியாது, நடக்க முடியாது. இப்படிப்பட்ட சூழலில் அவன் என்ன நினைப்பான்னு கேட்டீங்கன்னா, நம்ம செத்துட்டா பரவாயில்லையே, மரணம் நமக்கு வந்துட்டா பரவாயில்லையே, சாகவும் முடியல, இந்த வேதனையை தாங்கவும் முடியல அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கு பாத்தீங்களா? அந்த நிலையை அனுபவிக்கும்படியாக கடவுள் செஞ்சிருவார். நீங்க சாதாரணமா நினைக்காதீங்க. நம்ம என்ன தப்பு பண்ணினாலும் சரி, என்ன விதமான சூழ்நிலையில நம்ம தவறு பண்ணினாலும் கடவுள் நம்மளை மன்னிச்சுக்கிட்டே இருப்பாருன்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல நாம் செய்கிற குற்றங்களும் தவறுகளும் கர்த்தருக்கு விரோதமாய் செய்கிற பல காரியம் இருக்கு பார்த்தீங்களா? அதுல அவர் கொடுக்கிற வேதனை. இன்னைக்கு வந்து மற்ற மார்க்கத்தில் இருக்கிறவங்களாம் சொல்லுவாங்க, யமன் வந்து உயிரை எடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த யமனைத்தான் இங்க தேவதூதன் என்று சொல்லப்பட்டிருக்கு. அவங்களுக்கெல்லாம் தெரியல, கடவுள் அனுப்பிச்சவன் அவன் அப்படின்னு தெரியல. அப்போ வந்தோன்னா உயிர் எடுத்துட்டு போயிடுவான், யமன் வந்தான் உயிர் எடுத்துட்டு போயிடுவான், உயிர் எடுத்துட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரி அவன் வந்து உயிர் எடுத்துட்டு போக மாட்டான், வேதனைகளை விதைச்சு விட்டு போயிடுவான். சாப்பாடு இல்லாம, சாப்பாடும் கிடைக்காம பசியில ஒவ்வொரு நாளும் வாடிட்டு இருக்கிறவன் என்ன சொல்லுவான் தெரியுமா? இந்த உலகத்துல எனக்கு நல்ல சோறு கூட இல்லைங்க, எதுக்கு வாழ்றேன்னே தெரியல, நான் செத்துட்டா பரவாயில்ல. சாவை தேடுவான், ஆனா கிடைக்காது, அவன் சாக முடியாது. வியாதிப்பட்டவன் படுத்த படுக்கையா இருப்பான். அவன் வந்து செத்துட்டா பரவாயில்லையே, இந்த வேதனையை என்னால தாங்க முடியலையே அப்படின்னு சொல்லுவான். ஆனா அவன் சாக மாட்டான், சாவு அவனுக்கு வராது. பசங்களால கைவிடப்பட்டு, உறவினர்களால கைவிடப்பட்டு, வீதி வீதியா அலைஞ்சு எந்த சூழ்நிலையிலுமே எதுவுமே கிடைக்காம, ஒருவேளை சோத்துக்கு கூட அவனுக்கு வழி இல்லாம பட்டினியா தண்ணியை குடிச்சிட்டு கிடக்கிறவன் சொல்லுவான் தெரியுமா, இந்த உலகத்துல நான் ஏன் வாழ்றேன், செத்துட்டா பரவாயில்ல. தேடுவான், சாவு அவனுக்கு கிடைக்காது. அப்ப இதெல்லாம் பாத்தீங்கன்னா மரண தண்டனைகள். மரணத்தை தானே விரும்புகிற ஒரு தண்டனை. சமாதானத்தோட சந்தோஷத்தோட குடும்பத்துல ஆசீர்வாதமா இருக்கிறவன் எவனாவது அதை தேடுவானா? தேட மாட்டான். அப்ப வேதனைக்குட்பட்டவன், அக்கிரமம் பண்ணினவன், அநியாயம் பண்ணினவன், பாவத்தினால வியாதியை வாங்கிட்டவன், பாவத்தினால கைவிடப்பட்டவன், பாவத்தினால எல்லாத்தையும் விட்டு நாம விலகி வந்து நிக்கிறவன், இவன் பாவி, இவனை வந்து நம்ம குடும்பத்துல சேர்த்திட்டாக்கா இந்த குடும்பம் வீணா போயிரும் நினைச்சு நான் தான் பெற்ற பிள்ளைகள் முதல் கொண்டு ஒருத்தனை தள்ளி வைக்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த வேதனை இருக்கு பாருங்க, தேள் கொட்டுற மாதிரி இருக்கும். ஒவ்வொருத்தனும் வந்து அந்த வியாதிப்பட்டு கிடக்கிறப்ப விசாரிப்பான் பாருங்க, எதுக்கு நீ அந்த காரியத்தை பண்ணுன, அதை பண்ணாம இருந்தா உனக்கு அந்த வியாதி வந்திருக்காதல்லன்னு சொல்லி ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மனிதன் வந்து விசாரிக்கிறப்ப எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா தேள் கொட்டுற மாதிரி இருக்கும். அதைத்தான் இங்க சொல்றாரு, தேள் கொட்டுகிற ஒரு வேதனை. அப்ப இந்த வேதனைப்படுகிற போதெல்லாம் ஒரு மனுஷன் என்ன நினைப்பான் தெரியுமா? நாம இறந்துட்டா பரவாயில்ல, நம்ம இந்த உலகத்தை விட்டு போயிட்டா பரவாயில்ல. அன்பானவர்களே, அப்பொழுதெல்லாம் தேடி அலைகிற போது அவனுக்கு அந்த மரணம் கிடைக்காது. இப்ப நான் இது எதுக்கு சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, நாம இந்த உலகத்துல வாழ்கிற நாட்களில அதிக கேடொன்றும் வராதபடிக்கு நீ பாவம் செய்யாதன்னு ஆண்டவர் சொல்றார். யோவான் அஞ்சாம் அதிகாரத்துல முப்பத்தெட்டு வருஷம் வியாதிப்படுத்தவனை சுகப்படுத்திட்டு ஆலயத்துல பார்த்து சொல்லியிருப்பார், அதிக கேடொன்றும் வராதபடிக்கு நீ பாவம் செய்யாத. அப்ப ஒரு மனிதன் இந்த உலகத்துல பாவத்துக்கு மேல பாவம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறான், துரோகத்துக்கு மேல துரோகம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறான், விபச்சாரத்துக்கு மேல விபச்சாரம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறான், யாரையெல்லாம் ஏமாத்த முடியுமா ஏறுறான், ஏமாத்துறான், திருச்சபையில திருடுறான், காணிக்கையை திருடுறான், பொய் பேசுறான், ஆண்டவருக்கு விரோதமான காரியத்தை செய்யறான். அவனுடைய கடைசி கால வாழ்க்கை எப்படி இருக்குன்னா அதிக கேடு உள்ளதா. இந்த அதிக கேடு எவனுக்கு வருதோ அவன் தான் என்ன நினைப்பான், நாம செத்துட்டா பரவாயில்ல, இந்த மரணம் எனக்கு வரமாட்டேங்குதே, இந்த மரணம் என்னை வந்து தொட மாட்டேங்குதே, இந்த மரணத்தை தேடித்தான் நான் அலையிறேன், எனக்கு வரமாட்டேங்குதுன்னு சொல்லி அந்த சாவை தேடி அலைவான். அதை தேடி காணாதிருப்பான். ஏன்னா அவன் வேதனைப்படக்கூடிய நாட்கள் இன்னும் அதிகமாக இருந்துகிட்டே இருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் அவன் வேதனை அனுபவிக்கிற போது தேள் கொட்டுறப்ப எப்படி வலிக்குமோ அது மாதிரி ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு நிமிடமும் அவனுக்கு அப்படி இருக்கும்.
அதனாலதான் இந்த வேதம் சொல்லுது, இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நீ பாவம் செய்யாத, கடைசி காலம் உனக்கு ரொம்ப கொடுமையா இருக்கும், உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிட்டு உன் ஆயுள் காலம் முதல் நீ கிறிஸ்துவுக்குள்ள மரிக்கிறப்போ நீ உயிரோடு எழுப்பப்படுவ. அப்ப கிறிஸ்துவை பின்பற்றுகிறவனாயிரு, மனித நேயத்தோடு வாழு, அடுத்தவங்களுக்கு துரோகம் பண்ணாத, அடுத்தவர்கள் வேதனைப்படும்படியான ஒரு பாவத்தை பண்ணாத, மற்றவர்களை துன்பப்படுத்துகிற உன்னுடைய சிரிப்பு கூட பாவம் தான் சொல்றாரு. எனக்கு அன்பானவர்களே, தயவு செய்து நம்முடைய கடைசி காலம், அதாவது வந்து முதிர் முதிர் வயது, நாம இந்த உலகத்துல வாழ்றோம், வேலை செய்யறோம், பிள்ளை குட்டிகள் நமக்கு பிறக்குது, அவர்களுக்கு ஒரு தேவைகளை முடிச்சு வைக்கிறோம், ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசு கடந்து போகுது. அதற்கு பின்பு நம்முடைய வாழ்க்கை வேகமாக நடந்த நடை வேகம் குறைஞ்சு போகும், ஓடுனவனால நடக்கக்கூட முடியாது, திடீர்னு உட்கார்ந்தா எந்திரிக்க முடியாது, எல்லா உணவுகளும் நமக்கு ஜீரணமாகாது. இப்படிப்பட்ட சூழ்நிலை வருகிற போது நாம கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெற்று நம்முடைய பலவீனம் அடைகிற போது கடவுளுடைய பலன் நமக்குள்ள பரிபூரணமா விளங்கணும். நாம் சுகவீனமாக இருக்கிற போது கடவுளுடைய சுகம் நமக்குள்ள இருக்கணும். நாம் வியாதிப்படுகிற நேரத்தில் கர்த்தரே நமக்கு நேராக வந்து நம்ம வியாதியை சுகப்படுத்தணும். அப்ப நம்ம சந்தோஷமா வாழணும். அந்த மனுஷன் இந்த உலகத்துல எத்தனையோ நன்மைகளை செஞ்சாரு. அவருடைய கடைசி காலம் பாருங்க, எவ்வளவு ஆசீர்வாதமா இருக்காரு பாருங்க. யாருக்கிட்டையும் போய் சாப்பாட்டுக்கு நிற்கிறது இல்லை, அவருக்கு வியாதி நோய்களும் வர்றதில்லை, கடவுளுக்கு உண்மையா இருக்கிறாரு, தினமும் கடவுளை அவர் ஆராதிக்கிறாரு. எப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதமான வார்த்தைகள் அடுத்தவங்க நம்மளை பார்த்து சொல்ற அளவுக்கு நம்ம நடந்துக்கணும். அப்படி நடக்கணும்னா நம்ம கடவுளுடைய வார்த்தைகளை பின்பற்றுகிறவர்களா இருக்கணும். சாவை தேடி அலைகிறவர்களா இருக்கக்கூடாது. அதிக கேடு வரும் அப்படின்னா நாம ஒரு பாவம் செய்யாம போதும், நாம செஞ்சதெல்லாம் போதும். எத்தனையோ விஷயங்களை நம்ம தவறி போயிருக்கிறோம். ஆனா எல்லாவற்றையும் விட்டுட்டு உண்மையுள்ளவர்களா நமக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கையை மட்டும் நாம வாழ்ந்தா போதும். கடவுள் இந்த உலகத்துல ஒரு மனிதன் இப்படி வாழணும்னு கொடுத்திருப்பார், நமக்கென்று ஒரு வாழ்க்கை கொடுத்திருக்காரு பாத்தீங்களா? அந்த வாழ்க்கையை நம்ம வாழ்ந்தா போதும். மற்றவர்களுடைய வாழ்க்கையை நம்ம பகிர்ந்து கொள்ள ஒரு நாளும் நினைக்கக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையை நம்ம வாழணும். நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு கிடைச்சதை அடுத்தவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கணும். மற்றவர்களும் நம்மை போலவே வாழணும்னு நினைக்கணும். இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்கிற போது நம்முடைய கடைசி காலம் ஆசீர்வாதமாக இருக்கும், நமக்கு தண்டனை கிடையாது. ஆனா அதிக கேடு செய்கிறவனுக்கோ மரண தண்டனை. அந்த தண்டனை எப்படின்னு கேட்டீங்கன்னா, தேள் கொட்டுவதை போல ஒவ்வொரு நாளும் அவன் வலியிலும் வேதனையிலும் துக்கத்திலும் துடி துடித்து அந்த மரணத்தை தேடுவான், அது அவனுக்கு கிடைக்காது. அந்த மரணத்தை தேடி அலைவான், அது அவனுக்கு வராது. அன்பானவர்களே, நாம் மரணத்தை தேடுகிறவர்களாக அல்ல, ஜீவனை தேடுகிறவர்களாக இருக்கணும். நன்மை செய், ஜீவனை அடைந்து கொள். தீமை செஞ்சீங்கன்னா மரணத்தை ஒவ்வொரு நாளும் தேட வேண்டியது வரும். அன்பானவர்களே, இந்த அனுதின உணவில், இந்த காணொலியில, இந்த செய்தியில கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கணும்னா கடவுளுடைய வார்த்தைகளை பின்பற்றி நாம் நமக்கு கொடுக்கப்பட்ட நம்முடைய வாழ்க்கையை மனித நேயத்தோடு வாழணும். அப்ப நிச்சயமாகவே நம்முடைய கடைசி காலம் ஆசீர்வதிக்கப்பட்டதா இருக்கும். நம்முடைய முதிர் காலம், அதாவது வயது முதிர்ந்த காலம் ஆசீர்வதிக்கப்பட்டதா இருக்கும். நம்ம யாரையும் நம்பி யாரையும் எதிர்பார்த்து இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்முடைய கையின் பிரயாசத்தையே நம்ம சாப்பிடணும். கடவுளே நமக்கு ஆசீர்வாதமாய் பல காரியங்களை கொடுப்பார். இது உண்மை. அனுபவிச்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர்கள் எழுதி வைத்த புத்தகங்கள் நிறையா இருக்கு. அன்பானவர்களே, அப்படிப்பட்ட வாழ்க்கையை நீங்களும் நானும் வாழணும். அதுக்கு நாம நம்மை அர்ப்பணிக்கணும். இந்த வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தைகளின்படி நாம் வாழ துவங்கணும். கடைசி காலம் நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். நாம் மற்றவர்களைப் போல அதிக கேடு, இந்த உலகத்தில் அதிக கேடு உள்ளவனாக இல்லாமல் ஆசீர்வதிக்கப்பட்டவனாக இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் நன்றி. அந்த நாட்களில் சாவை தேடி அலைவார்கள், தேடியும் கண்டடை மாட்டார்கள். இந்த வேதனையானது தேள் கொட்டுவது போல இருக்கும் என்று இந்த வேதத்தில் சொல்லி இருக்கிறது ஆண்டவர். அப்படிப்பட்ட வேதனையை நாங்கள் அனுபவிக்காதபடிக்கு உம்முடைய வார்த்தையை பின்பற்றி நடக்கிற பிள்ளைகளாக நீர் எங்களுக்கு கொடுத்த எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் முழுமையாக வாழ்ந்து இந்த உலகத்தில் உமக்கு சாட்சி உள்ளவர்களாக இருக்க, இந்த வேதத்தின் வார்த்தைகளுக்கு சாட்சி உள்ளவர்களாக இருக்க நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டு. இந்த உலக சிற்றின்பங்களிலும் உலக பேராசைகளிலும் உலக பாவங்களிலும் நாங்கள் விழுந்து அதிக கேடை நாங்கள் அடையாதபடிக்கு ஆசீர்வாதமான நாட்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள நீங்கள் தயவு பாராட்டுங்க. எங்களுடைய முதிர் வயதில் நாங்களும் கடவுளுக்கு சாட்சியுள்ளவர்களாய் ஜீவிக்க நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டு. தொடர்ந்து உமது கிருபையும் உம்முடைய வசனமும் உம்முடைய வார்த்தைகளும் எங்களை வழிநடத்தும். அருமை ரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.